நன்றிகளும். அடுத்தபடியாக மாநில ஒருங்கிணைப்பாளர் சுற்றுச்சூழல் பாசறை அண்ணன் ஆனந்த் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சியின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் மற்றும் இனப்பற்றாளர்களுக்கும் இந்த அடிமை தமிழினத்துக்கும் முதல் கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நீங்கள் இந்த பதாகையில் பார்த்துருப்பீங்க, கார்பரேட் கட்சிகளும் மற்றும் தற்சார்பு கட்சிகளும். இது என்ன புதுவிதமான ஒரு வார்த்தையாக இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் சிந்திக்க தோணும். அதாவது நாம் தமிழர் கட்சி தற்சார்பு கட்சி என்றால் என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். அதாவது நாம் தமிழர் கட்சி வைக்கிற கொள்கை முழக்கம் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த நிலம் வந்து தமிழர் நிலம், இங்கே இருக்கும் பெரும்பான்மை மக்கள் தமிழர்கள், இங்கே இருக்கும் அதிகாரம் அனைத்தும் தமிழர்களுக்கே சொந்தம். நிலம், நீர், காற்று மாசு அடையாமல் இங்கிருக்கும் அதிகாரத்தை தமிழர்களுக்காக பயன்படுத்துவது தற்சார்பு அரசியல் கட்சி. அதாவது நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் ஒரு அரசியல் கட்சி. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா கார்பரேட் அரசியல் கட்சின்னு பார்த்துருப்பீங்க. அது என்ன கார்பரேட் அரசியல் கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடசென்னை முழுவதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வந்து தொழிற்சாலை பகுதி நிறைந்த பகுதியாக இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸ் என்ற பகுதியில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நிலம், நீர், காற்று மாசு. அந்த பகுதியில் போயிட்டு உங்களால் வசிக்கவும் முடியாது, வாழவும் முடியாது. அப்படி ஒரு காற்று மாசு. இப்படி ஒரு காற்று மாசு ஏற்படுற இடத்துல தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த காற்றின் தரக்குறியீடுக்கான ஒரு கருவி வைக்க மாட்டாங்க. நீங்க செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க, எங்க வைக்கிறாங்கன்னா அண்ணா நகர்லயும் வேளச்சேரியிலையும் காற்றின் தரக்குறியீடு பாதிக்கப்படுறவங்க நம்ம அண்ணா நகர்லையும் வேளச்சேரியிலையும் வந்து அந்த காற்றின் தரக்குறியீடை போட்டு பட்டியல் கொடுத்து காட்டுறாங்க. பாருங்க அப்பா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு இதுக்கு முன்பாக இருந்தது சொல்றேன். இங்க பாத்தீங்கன்னா ஒரு 5000 ஏக்கர் வந்து அதானி துறைமுகம்னு ஒன்று வருது. நிலத்திலையும் நீரையும் சேர்த்து மொத்த அதிமுக ஆட்சியில வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க அதானி துறைமுகம். 5000 ஏக்கர் ஒரு சைடு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெற்கு சைடு பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம், அதுக்கு ஒரு 5500 ஏக்கரை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பகுதியில் பெரும் தொழிற்சாலை கார்பரேட் நிறுவனங்கள் இருக்கு. அந்த கார்பரேட் நிறுவனங்கள் வந்து பெரும் முதலாளிகள் வந்து தங்கு தடையற்று வந்து செல்வதற்கு அங்க என்ன தேவைப்படுது? பெரிய ஒரு விமான நிலையம் தேவைப்படுது. அப்ப அந்த விமான நிலையம்னா, அதாவது சாதாரண ஒரு விமான நிலையம், மீனம்பாக்கம் விமான நிலையம் பார்த்தீங்கன்னா 300 ஏக்கர் தான் இது. 5500 ஏக்கர் நிலத்தை விவசாய நிலத்தை கையகப்படுத்தி அங்க ஒரு விமான நிலையம் அமைக்கிறாங்க. இது சார்ந்து ஒரு 3 ஆண்டுகளா அந்த பகுதி மக்கள் போராடுறாங்க. அதுக்காக எந்த ஒரு அரசும் இந்த தேசிய திராவிட கட்சி எதுவும் கார்பரேட்டுக்கு விலை போக எந்த அரசும் வந்து செவிசாய்க்கல. ஏன் ஒரு 5000 ஏக்கர்னா அவங்க வர பெரும் கார்பரேட் பெரும் முதலாளிகள்னா ஸ்பைஜெட் விமானம்னு சொல்லுவீங்க, அதிவேகமாக பறக்கும். 5500 ஏக்கர் எங்கடா இருக்குன்னா இந்த காலடிப்பேட்டையிலேருந்து சுமார் வந்து 800 பகுதி இருக்கு. அது வெறும் அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு தேவைப்படுது. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, நிலம் நீர் காற்று மாசு அடையிறதை பத்தி எதுக்கு எந்த கவலையும் இல்லை, எனக்கு பெரும் முதலாளிகள் வாழணும். அந்த பரந்தூர் விமான நிலையத்தையும் நம்ம பகுதியில் இருக்கிற அதானி துறைமுகத்தையும் கையெழுப்பமிட்டு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே அதிமுக ஆட்சி. இப்போ அதை செயல்படுத்துறது யாருன்னு பார்த்தா திமுக ஆட்சி. இப்போ மேல இருக்கிற அந்த கொள்கை விளக்க பொது அந்த விளக்கம் சரியா பாருங்க. அதாவது இவங்க ரெண்டு கட்சியும், இந்த இரண்டு திராவிட கட்சியும் யாருக்கு வேலை செய்யுது? பெரும் கார்பரேட் பெரும் முதலாளிகளுக்காக வேலை செய்யுது. ஏன் பெரும் கார்பரேட் முதலாளிக்காக வேலை செய்கிறான்னா எதிர்த்து கேட்க ஆள் இல்லை. எப்படி எதிர்த்து கேட்க ஆளுன்னா, இந்த திருவொற்றியூர்ல இருக்கிற ஒட்டுமொத்த மக்களை யாருக்கு அடிமை? ஐயா KVP Shankar அவருக்கு அடிமை. அவரு யாருக்கு அடிமை? அவரு ஐயா மு க ஸ்டாலினுக்கு அடிமை. அப்ப ஐயா மு க ஸ்டாலின் யாருக்கு அடிமை? ஐயா நரேந்திர மோடிக்கு அடிமை. நரேந்திர மோடி யாருக்கு அடிமைனா ஒட்டுமொத்த அமெரிக்காவின் அடிமை. இதுதான் கார்பரேட் பெரும் முதலாளிக்கான கட்சி. சொல்லுங்க, நிலம் நீர் காற்று மாசடையாமல் இங்கு இருக்கும் அனைத்து அதிகாரங்களும் தமிழர்களுக்காக பயன்பட வேண்டும் என்று போராடும் கட்சி நாம் தமிழர். இந்த கட்சி வேண்டுமா? நிலம் நீர் காற்று மாசடைந்தாலும் யாரு எந்த நிலையானாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து பெரும் முதலாளிகள் கார்பரேட் பெரும் நிறுவனங்கள் கொடுக்கும் பணம் கிடைச்சா போதும், நாங்க எப்படி வேணா அதிகாரத்தை பயன்படுத்துவோன்ற இந்த கட்சி வேணுமா? சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் நமக்கு ஏன் வருது? நம்ம வரலாற்றை படிக்கிறது இல்லை. வரலாற்றை படிக்காத இனம் வாழ்வதற்கு தகுதி இல்லாத இனம்னு சொல்லிட்டு நமது தேசிய தலைவர் மேதக பிரபாகரன் சொல்றாரு. நீ வரலாறை படிக்கலன்னா வரலாறு படிக்க முடியாது. எப்படி வரலாறை படிப்ப? வரலாறு முதல்ல படிக்கணும். இந்த கடையை பாருங்க, காலடிப்பேட்டை சாத்தாங்காடு ஈரோடு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்ப நம்ம இருக்கிற இந்த மண்ணு காலடிப்பேட்டை ஏன் பேர் வந்தது? சாத்தாங்காடு இந்த தெருவுக்கு ஏன் பேர் வந்து கேட்டு பாருங்க. அதெல்லாம் யாருக்கும் தெரியும். இதே பகுதியில் பல ஆண்டுகளாக வாழ்வாங்க. ஏன் ஒரு வெள்ளை ஆங்கிலேய அதிகாரியுடைய பேரு இந்த பகுதிக்கு வச்சிருக்கிறாங்க.
1650ல சென்னை மாநகராட்சி உருவாகும் போது நம்ம இருக்கிற டோல்கேட் வரல ஒரு இது போட்டிருக்காங்க. இந்த டோல்கேட்டை தாண்டி நம்ம இன்னைக்கு போறோம், அப்ப போக முடியாது, டோல் கட்டி தான் போகணும். இது முழுவதும் வந்து வில்லேஜ் கிராம பகுதியா இருக்கு. இந்த பகுதியில ஒரு ஜோசப் காலட்டால்னு ஒரு ஆங்கிலேய அதிகாரி வராரு. அந்த அதிகாரி தான் இந்த பகுதி மக்களுக்கு எல்லாம் எல்லா சேவைகள்லாம் செய்யற, அவங்க கேட்டதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்குறாரு. அவர் கூட அவர் ஆட்சி அவர் அதிகாரத்தில் இருக்கும்போது இப்படிப்பட்ட சுற்றுச்சூழல் மாசு எந்த ஒரு தொழிற்சாலையும் வரல. நான் சொல்றது ஒரு 150-200 ஆண்டுகளுக்கு முன்பு. அவர் வந்து இந்த பகுதி மக்கள்லாம் செஞ்சவொடனே அவருடைய பேரை அந்த மக்கள் வந்து அவருடைய பேரைய காலட்டால் பேட்டைன்னு வச்சாங்க. காலட்டால் பேட்டை நாளடைவில் இது காலடி பேட்டையா மாறிச்சு. இப்படி இந்த மண்ணின் வரலாறு யாருன்னு தெரியாது. ஆனா நம்ம திமுக காரங்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க ஏன் இது காலடி பேட்டைன்னு வந்துன்னு. ஐயா கலைஞர் காலடி எடுத்து வச்ச இடம். கலைஞர் காலடி எடுத்து வச்சாருன்னா இந்த இடம் மண்மோடா இருக்கும். அது ஃபர்ஸ்ட் விஷயம். காமராஜர் என் மாபெரும் ஒரு மனிதன் காலடி இந்த இடத்தில் வச்சதுனாலதான் வட சென்னையில மகளிருக்கென்று ஒரு தனியார் பள்ளி, மகளிர் கல்வி நிறுவனத்துக்கு என்று ஒரு பள்ளிக்கூடத்தை ஒன்று கட்டி கொடுத்தார். சிந்திச்சு பாருங்க, 1954 1964 9 ஆண்டுகால ஆட்சியில பல்வேறு நலத்திட்டங்கள், அணையை கட்டினாரு, டேமை கட்டினாரு. ஆனா இவருடைய வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அந்த மக்களுக்கான சேவை செய்ய அவர் அணையை கட்டினாரு, டேமை கட்டினாரு. நம்ம ஐயா கலைஞர் அவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மனைவியை கட்டினாரு, 3 பொண்டாட்டியை கட்டினார். அதுதான் நம்மளுக்கு பெரும் ஒரு தெரியும், பெரும் அவருக்கு பயனடைஞ்ச விஷயம் அது. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து சொல்றாரு ஐயா ஸ்டாலின் வந்து உங்களோட ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு பாக்குறாங்க. நீங்க எல்லாம் எப்படி பாக்குறீங்க எனக்கு தெரியாது. ஆனா நான் அவர் வந்து சதுரங்க வேட்டை ஸ்டாலினை தான் பாக்குறேன். ஏன் அப்படி பாக்குறேன்னு பாத்தீங்கன்னா, சதுரங்க வேட்டை திரைப்படம் அனைவரும் பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு காட்சி ஒன்று வரும். கதாநாயகனை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் பிடிப்பாரு. அவர் பிடிச்சவனே கேட்பாரு, ஏன்பா இவ்வளவு பேரை நீ ஏமாத்துறியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையான்னு. அப்ப அவர் சொல்லுவாரு, ஒருத்தனை ஏமாத்தணும் அவன்கிட்ட கருணையும் இரக்கமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது, அப்படி எதிர்பார்த்தா ஏமாற்ற முடியாதுன்னு. இன்னொன்னு ஒன்று சொல்லுவாரு, அவங்க எல்லாம் ஏமாறதுக்கு தயாரா இருந்தாங்க, அவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தேன்னு. அந்த மாதிரி 2021 ஸ்டாலின் தான் வராரு, நம்ம தாலி இறக்க போறாரு, அதுதான் அவருடைய திட்டம்னு ஒரு பாட்டு ஒன்று போட்டாரு. பக்கத்துல ஒரு பொட்டி ஒன்று வச்சாரு. இந்த பொட்டியில நீங்க வந்து எல்லாம் உங்க மனுக்கள் எல்லாம் நீங்க போட்டீங்கன்னா 90 நாள்ல அந்த மனுக்கெல்லாம் பிரிச்சு மடிச்சு எட்டுமே கடையில நாங்க போட்டுடுவோம், அதுதான் எங்களுடைய திட்டம் அப்படின்னு சொன்னாரு. நம்மளும் என்ன பண்ணாங்க எல்லாரும், அவரு 2021 ஏமாறத்துக்கு கொடுத்த வாய்ப்பை நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கிறாங்க நம்ம ஆளுங்க. எப்படி இது பாருங்க, இப்போ என்ன பண்றாரு, ஏன் அப்படி ஏமாத்துறாரு அவரு யோசிக்கிறாரு. என்ன ஆந்திராவிலிருந்து பிழைப்பை தேடி வந்த என் தந்தை கருணாநிதியும் ஏமாந்த இந்த கூட்டம் என்னிடமும் ஏமாறாதா? அப்படி என்னிடமும் ஏமாறவில்லை என்றால், இல்லை அவரை நான் ஏமாற்றவில்லை என்றால், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் மகனாக பிறப்பதற்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை. யோசிக்கிறார், சிந்திச்சு பாருங்க. இப்ப முதல் சதுரங்க வேட்டை சமாதியில படுத்துன்னு இருக்கு. ரெண்டாவது சதுரங்க வேட்டை நம்ம கிட்ட உழவாடுது. மூணாவது சதுரங்க வேட்டை அறிவாலயத்துல பயிற்சி கொடுத்துன்னு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த சதுரங்க வேட்டை கும்பலை விரைவில் சமாதிக்கு அனுப்பும் வரை நாம் தமிழர் கட்சி ஓயாது என்பதை இந்த வாய்ப்பின் மூலமாக பொதுமக்களாகிய அனைவருக்கும் உறவுகளுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நாம் தமிழர், நன்றி, வணக்கம்.
நன்றி திரு ஆனந்தல் அவர்கள். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தகவல் தொழில்நுட்ப பாசறையினுடைய செயலாளர் அன்பு தம்பி அருண்ராஜ் அவர்கள் உங்களோடு.